வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம JOSE CARS வந்திருக்கிறோம். மென்மேலும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. இன்னும் ஆதரவு ரொம்ப கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்குது. இந்த கிளாசிக் தமிழா மூலமாக நம்ம இந்த ஷோவை திருப்பி உங்களுக்காக போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம மென்மேலும் மென்மேலும் புது வண்டி தான் போட்டுட்ருக்குறோம். இப்போ அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா 1.5 to 2.5 வரைக்கும் இருக்க வண்டியை இப்போ 7 வண்டி நம்ம போட போகிறோம். நம்ம ஷாப் அமைஞ்சிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயும் சொல்கிறேன், இப்போ திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். திருப்பூர் நெசவாளர் காலனி பஸ் ஸ்டாப்பில் நம்ம ஷாப் அமைஞ்சிருக்குது. இதுக்கு எப்படி வரணும் அப்படின்றீங்கன்னா, நீங்கள் புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக வந்தீங்கன்னா இங்கே நெசவாளர் காலனி பஸ் ஸ்டாப்பில் ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு 50 அடியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வர்றீங்க அப்படின்னீங்கன்னா சாயந்தரம் தாண்டோன்னே லெஃப்ட் சைடில் நெசவாளர் காலனி லெஃப்ட் சைடில் ஒரு 50 அடியில் ஸ்பென்சர் ரோட்டில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வாங்க, இப்போ நம்ம வந்து அந்த 7 வண்டி என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ. ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பருங்க. 2007 கிடச்சி 8 மாடலு, 2 ஓனருங்க. சரிங்களா, 2 ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இல்லைங்க, எஃப்சி எடுத்து கொடுத்துருவாங்க. 1,65,000 ரூபா கேட்குறாங்க கஸ்டமரு. வெரி ஃபைனலாக எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். ஒரு 1.50க்கு நாங்கள் கொடுத்துருவோங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி ரொம்ப செம்மையான இன்டீரியர் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பெயிண்டிங்லாம் பண்ணி நல்லபடியாக நீட்டாக வண்டி சூப்பராக வச்சுருக்காங்க. சஸ்பென்சர் புதுசு, 4 டயர் நல்லா பார்த்துக்குங்க. 4 டயருமே இந்த வண்டியில் புது டயர். 1,65,000 ரூபா கேட்குறாங்க. எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம் 1.5 லட்ச ரூபா. சரிங்களா, வெரி ஃபைனல் 1.5 லட்ச ரூபா கொடுப்போம். அப்புறம் வாங்க பேசுவோம். இப்போ நீங்க அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோல கேட்டன். நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆல்டோல கேட்டன் 2010 மாடலு, ஒரே ஓனர் வண்டிங்க. வண்டி இந்த வண்டியுமே சூப்பராக இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, 84 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுலேயும் 4 டயர் புது டயரு. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, ரொம்ப செமையாக இருக்கும். VXI கேட்டகரிங்க. VXI அதாவது AC, power steering, power window, central லாக்லாம் வந்துருங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். 2 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, 2,10,000 கொடுத்தலாம்னு சொல்லிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் அப்படின்னு வண்டி வந்து பாருங்கள், சின்ன நெகோசியல் ஏதோ பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ரிட்ஸுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. டீசல் வேரியண்ட் 2010, ஒரு ஓனர் வண்டிங்க. டீசல் வண்டி இன்னைக்கு ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. பெட்ரோலுக்கு 22, டீசலுக்கு 22 லிட்டர் மைலேஜ் தருவாங்க. சரிங்களா? இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் மற்ற எல்லாமே இப்போ பாருங்க. சரிங்களா? ஒன் ஓனர் வண்டி கிடைக்காது. இன்டீரியர் நல்லாயிருக்கும். டயர் மட்டும் உங்களுக்கு ஒரு கால் பட்டன் தான் இருக்கும், 4 டயரும். எல்டிஐ ஆப்ஷனுங்க, எல்டிஐ ஆப்ஷனுங்க. ஒரே ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி ரிட்ஸுங்க. நம்ம வந்து இப்போ கேட்குற ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் கேட்குறோம். 2,25,000 ரூபா தான் கேட்குறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. வெரி ஃபைனலாக 2,10,000 கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க கஸ்டமர். நீங்கள் வாங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னன்றதை நம்ம நேராக பேசிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்குங்க. 2008 மாடல், 2009 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. 2 owner, 62,000 kilometre with company service record வண்டிங்க. எஃப்சி பற்றி முடிஞ்சிருக்குதுங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி நான் எடுத்து கொடுத்துட்றேன், சரிங்களா? வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டி வந்து 4 டயருமே புதுசு இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடுங்க, சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,85,000 ரூபா நாங்கள் சொல்கிறோங்க. எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு உங்கள் பேர் மாற்றி எடுத்து கொடுத்துருவோங்க. ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி நான் தர்றேன், வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா லோகன். இதுவும் ஒரு டீசல் வண்டிங்க. இந்த வண்டி டீசலுக்கு 22லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கம்பல்சரி தருங்க. 2008 மாடலுங்க. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. ஓனர் 3 ஓனருங்க புக்கில். ஆனால் ஆப்பில் ஒரு ஓனர் தான் காட்டுது. பை லக் நீங்கள் ரெண்டு மாத்திரப்ப 2 ஓனர் ஆகலாம். இருந்தாலும் நாங்கள் சொல்கிறத சொல்லிடுறோம். புக்கில் 3 ஓனர் காட்டுது, ஆப்பில் ஒரு ஓனர் தாங்க, சரிங்களா? இந்த வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். வண்டி சூப்பராக இருக்கும். 4 டயர் புது டயருங்க. பர்ஃபல் கலர். எஃப்சிக்காக எல்லா வேலையுமே இப்போ பண்ணியிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க. வண்டி ஒரு புது வண்டி ஈக்குவலில் இருக்கும். ஒரு டின்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இருக்காது இந்த வண்டியில். உள்ள இன்டீரியர்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். லோகனில் D4ங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடுங்க. பாருங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கேட்குறோம். 1,90,000 ரூபா கேட்குறோம். ஒரு சுமார் நெகோசியபிள் இந்த வண்டிக்கு நம்மளை பண்ணி தர முடியுங்க. ஒரு 5 ரூபா டு 10 ரூபா பண்ணி தரலாம். அப்புறம் நேரம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம இந்த வண்டிக்கு உண்டானதை பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது 2011 மாடல் ஆல்டோ, மதுரை நம்பருங்க, ஒரே ஓனர். இந்த வண்டியில் ஒரு சின்ன டீட்டெயில் இருக்குங்க, அதை நான் சொல்கிறேன். நீங்கள் LXI இந்த வண்டியை பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு 2011 ஒரு ஓனருங்க, மதுரை நம்பருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2.25 ரூபா 2.30 வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனால் அவர் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா வெரி ஃபைனலில் கேட்குறாரு. ஏன்னா கொஞ்சம் சின்ன வேலை பார்த்துருக்குறாங்க, அதனால் சின்ன ஒரு நெகோசியேட் பண்ணி கொடுக்குறாங்க. மார்க்கெட்லேருந்து ஒரு 40 ரூபா கம்மியாக தான் நாங்கள் இப்போ சொல்கிறோம் உங்களுக்கு, ஆச்சுங்களா? இன்னும் வாங்க, ஏதோ ஒரு சின்ன நெகோசியேட் வந்து நீங்கள் நேரம் வண்டியை பார்த்துட்டு கோட் பண்ணுங்கள், பண்ணித்தரோம்.